வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke. அம்மா அப்பா, என்னை நீச்சல் குளத்துக்கு கூட்டிட்டு போங்களேன்.
சரி சரிடா, சண்டே போவோம்.
இல்லப்பா, எனக்கு இப்பவே இப்பவே கூட்டிட்டு போங்கப்பா.
சரி வாங்க கிளம்புங்க.
ஐ, நீச்சல் குளம்! என்னப்பா இதுல தண்ணியை நிரப்பாம வச்சிருக்காங்க?
அதுவா, உனக்கு நீச்சல் தெரியாதுல்ல.
ரெண்டாவது கடி Joke.
ஆமாம், உங்களோட ஒய்ஃபை அடிக்கடி சினிமா தேட்டருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது. என்ன அவங்க மேலே ரொம்ப பிரியமோ?
அட நீங்க வேற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 3 மணி நேரம் அவ பேசாம இருப்பாள்ல.
வீட்டுக்கு வாங்க ஹரி, பார்த்துக்கிறேன்.
யாரெல்லாம் நம்ம கடி jokes வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
மூணாவது கடி Joke.
ஆமாம், இப்போ தானே தேள் கொட்டுச்சுன்னு மருந்து வாங்கிட்டு போனீங்க, மறுபடியும் இங்கே வந்திருக்கிறீங்க, எதுக்கு?
அதுவா டாக்டர், இப்ப மருந்து கொட்டிடுச்சே.
இந்த பிளேட்டில் இருக்கிற ஸ்வீட்ஸில் உங்களுக்கு எது ஃபேவரெட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நாலாவது கடி Joke. டேய் கசாமா, செல்போனுக்கும் மனுஷனுக்கும் என்னடா வித்தியாசம்? அட போடா, உனக்கு வேற வேலையே இல்ல. சொல்லுடா. தெரியல தெரியல தெரியல. மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. செல்போன்ல பேலன்ஸ் இல்லைன்னா காலே பண்ண முடியாதுடா.
ஒரு விடுகதை கேட்குறேன், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமைதியான பையன் அடிக்காமலே அழுவான், அவன் யார்?
அஞ்சாவது கடி Joke. அப்பா அப்பா, எங்கப்பா போறீங்க?
நான் டயட் மெயின்டைன் பண்றேன்டா, அதனால வாக்கிங் தினமும் 10 கிலோமீட்டர் போயிட்டு வரேன்.
நடந்தே வாப்பா.
ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கான ஆன்சரை இந்த வீடியோலேயே நான் சொல்லுவேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. காலை கடிக்கும் ஆனால் அது செருப்பல்ல, காவல் காக்கும் ஆனால் அது நாய் அல்ல, அது என்ன?
1, 2, 3.
அதுக்கான ஆன்சர் முள்.
ஆறாவது கடி Joke. அம்மா, உங்களுக்கு என்கிட்ட எதுமா ரொம்ப பிடிக்கும்? என்னோட கண்ணா, மூக்கா, வாயா? எது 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 எது?
டேய் ஷின்சான், இந்த குறும்பு தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போங்கம்மா.
ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் போட்டு விடுங்க.
ஏழாவது கடி ஜோக்கு.
டேய் ஷின்சான், எங்கள் ஹாஸ்பிட்டல் விளம்பரத்துக்கு ஒரு நல்ல பஞ்ச் டைலாக் சொல்லேன்.
தூக்கிட்டு வாங்க, கூட்டிட்டு போங்க.
Wow wow wow.
எட்டாவது கடி ஜோக்கு.
டேய், உன் பக்கத்தில் தூங்குறவனை கொஞ்சம் எழுப்பு.
மிஸ், என்ன மிஸ்?
என்னடா என்கிட்டயே நீ இப்படி பேசுகிற? என்னடா?
நீங்க தானே மிஸ் தூங்க வச்சீங்க, நீங்களே எழுப்பிக்கோங்க.
உங்கள் ஃபேவரட் டீச்சரோட நேமும் அவங்க என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
என்ன ஷின்சான் இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா?
டேய், ஏன்டா தரையில் உட்காந்து கணக்கை போட்டுட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க டேபிளை யூஸ் பண்ணாம கணக்கு போடணும்னு.
யாரெல்லாம் மேக்ஸில் சென்டம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்குமே ஆல் the best.
Last 10வது கடி ஜோக்கு.
உங்கள் பல்லு எப்படி உடஞ்சது?
என்னோட ஒய்ஃப் செஞ்ச சப்பாத்தி கல்லு மாதிரி இருந்தது டாக்டர்.
கல் மாதிரி இருக்குதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சாப்பிட்டீங்க?
அதை சாப்பிடலன்றதுனால தான் டாக்டர் பல்லே உடஞ்சுது.
இந்த கடி jokes பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி jokes வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி jokes வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.